அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தி, ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த காலப்பொழுதில் போட்டிருக்கேன். குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவர்களுக்கும் 5 சவரன் உட்பட்ட நகைக்கடன்களை தள்ளுபடி பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விரைவில் வரப்போகுது. அந்த விரைவில் வரப்போகிற அறிவிப்பு எப்படி இருக்கும், யார் யாருக்கெல்லாம் இந்த பலன் கிடைக்கும், எப்படி இந்த அறிவிப்பு வந்து நகைக்கடன் தள்ளுபடி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நிறைய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 2020ல் 2021லாம் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஹிட்டாக போயிட்டு இருந்துச்சு. நம்ம சேனலில் கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், 5 லட்சம் பேர் பார்த்த ஒரு வீடியோ சேனல்னு பார்த்தீங்கன்னா டிடி சேனல். நம்ம சேனல் மூலமாக நகைக்கடன் தள்ளுபடியில் ரொம்ப ஹிட்டாக இருந்து மக்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து அமைச்சர் பெருமக்கள்கிட்டேருந்து செய்தியை வாங்கி உங்ககிட்ட தெரியப்படுத்தினேன். இப்போ என்ன ரீசனாக அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னாக்கா, 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வரப்போகிற அடிப்படையில் பயங்கரமாக இன்னும் சொல்ல மாசா 3 கட்சி வந்து மும்முனை தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க, மும்முனை அட்டாக், கடற்படை, தரைப்படை, விமானப்படைங்கிற மாதிரி 3 கட்சி, அண்ணா திமுக, திமுக, தவெக. பார்த்துருமா எந்த கட்சி ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத ஒரு தீர்மானிக்கிறதுல தமிழ்நாடு தேர்தல் அறிக்கை முக்கியத்துவம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர்கள், அரசியல் நோக்கர்கள் இன்னைக்கு தேதியில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க 6/12/2024. ஸோ என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு இந்த வருஷமும் இந்த வரக்கூடிய எலெக்ஷன்லையும் முன்னெடுத்து வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து நகைக்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி ரொம்ப பாப்புலருங்க, ரொம்ப பாப்புலர். அது மட்டும் இல்லாமல் சுய உதவி குழுக்களும் தள்ளுபடி பாப்புலர். ஸோ எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா போட போகிறேன். சுய உதவி குழு, கல்வி கடன் எல்லாத்தையும் தள்ளுபடிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் போகிறேன். இப்போ நகைக்கடனுக்கு நான் வந்துடுறேன். நகைக்கடன் வந்து 3 பவுன் நகைக்கடனுக்கு வந்து தள்ளுபடி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. ஏற்கனவே வந்து 4-5 பவுன் கிட்டத்தட்ட 40 கிராம்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தள்ளுபடி ஆச்சு, விவசாய கடனில் தள்ளுபடி ஆச்சு. இப்போ வந்து மாசா ஒரு அறிவிப்பு என்ன நீங்கள் கேட்டால் வரும் போகுதுனாக்கா, எல்லாருக்குமே ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஆண்கள் பேரில் வச்சிருந்தாலும் சரி, பெண்கள் பேரில் வச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூட இந்த தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி ஒன்று கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் தமிழக மக்கள் என்ன செய்யணும், இதுக்காகவே உடனே இப்போ நகையை பேங்கில் வச்சிடாதீங்க. ஸோ மே மாதம் 2026 வந்து எலெக்ஷன் வர்றதுனால மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய 2025 மே மாதத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. மே மாதம் பிறக்க, இது ஜனவரி, இது பிறந்துடும் புத்தாண்டு. ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போவும் நகைக்கடன் இருந்துச்சுனாலும் அதை ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெனியூவலில் இருந்தாலும் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். இன்னொரு விஷயம், பார்ட் அமௌண்ட் கட்டாமையே வச்சுக்கோங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குறிப்பையும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, அனைத்து மக்களுக்கும் ஒரு வீட்டுக்கு 3 பவுன் நகை தள்ளுபடி கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்காரங்களுக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறத நான் வந்து கேட்டிருக்கிறேன். ரேஷன் கார்டு மூலமாக ஒரு ரேஷன் குடும்ப அட்டைக்கு வந்து ஒருத்தருக்கு தான் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நான் கேட்டிருக்கேன். ஒவ்வொரு செய்தியும் நம்மகிட்ட வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்ககிட்ட டக்கு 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 டக்குன்னு இந்த மாத அறிவிப்பை நான் கொடுத்து உங்ககிட்ட இருந்து நான் அந்த உள்ள சந்தோஷத்தை நானும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
இப்போ நகைக்கடன் தள்ளுபடிக்கான தேதி அறிவிக்க போகிறாங்க அப்படி இந்த தேர்தல் அறிக்கையில். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தயார் நிலையில் இருந்துக்கணும். நகையை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஒரு 3 பவுன் நகையை நம்ம வந்து வங்கியில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆதார், பேன் கார்டெல்லாம் வந்து லிங்க் ஆகிருக்கணும் அக்கௌண்ட்டில். உங்கள் மொபைல் நம்பர் வந்து ஆட் ஆகிருக்கணும். எல்லாமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தள்ளுபடிக்கான வாய்ப்பு இருக்குது, பிரகாசமாக இருக்குது. ஸோ தேர்தல் களம் வந்து சூடு பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதிமுகவும் திமுகவும் மட்டும்தான் இதில் கையில் எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடியில் தவெக வந்து வேறு லெவலில் கொண்டுட்டு போக போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஊழல் இல்லா ஆட்சி, உரிமையோடு நம்ம கேட்கக்கூடிய ஆட்சி அப்படின்னு அவர் விஜய் சொல்லியிருக்கிறார். ஸோ திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் திமுக அதிமுக கிட்ட தான் கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம். ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, தமிழக மக்களுக்கு இந்த 3 பவுன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது வந்து தேர்தல் அறிக்கையில் வெளியிடலாம். அதுக்கு முன்னாடியே எனக்கு செய்திகள் தெரிஞ்சிச்சுன்னா கல்வி கடன், சுய உதவி கடன், பயிர்க்கடன், நகைக்கடன் எதெல்லாம் நமக்கு கிடைக்குதோ உடனே உடன் தள்ளிடுறேன். 3 பவுனுக்கான இப்போ செய்தி அரச புரசல நம்பக தகுந்த வட்டாரங்கள்லேருந்து கிடைச்சிருக்கிற அடிப்படையில் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இந்த மாசான வீடியோ உடனடியாக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.